அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை ஒன்பது முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
போயிட்டாங்க, அவங்க ஒன்றும் செய்ய முடியல. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஆடிட் இருக்குது. ஏரியாவிலேருந்து வர்றோம்.
இது சுடுகாட்டுக்காக நாங்கள் வந்து சுடுகாட்டுக்காக வந்து இது போராட்டத்துக்கு வந்திருக்கோம். முன்னே இது மனு கலெக்டர்கிட்ட இவர்கிட்ட எல்லாம் அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துருக்கோம். ஸ்டெப் எடுக்கலை. மனுவும் கொடுத்துருக்கு, அதுக்கும் ஸ்டெப் எடுக்காதனால இப்போ வந்து நாங்கள் ஊர் அனைத்தும் சேர்ந்து திரும்பவும் மனு கொடுக்கலான்னு வந்து வந்திருக்கோம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு.
என்ன பிரச்சனைங்க உங்களுக்கு?
சுடுகாடு பிரச்சனைங்க சார். சுடுகாடு வந்து எங்களுக்கு சுடுகாடு எங்கேயும் இல்லை. முன்ன வந்து அவங்கவுங்க நிலத்தை போட்டிருந்தோம். இப்போ வந்து எங்கள் சுடுகாடு வேணுன்றதுனால எங்களுக்கு சுடுகாடு மோட்டூர் சுடுகாடு அங்கே இருக்குது. அது வேறு ஆள் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. அது வந்து பத்து வீடு மூ வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க.
பத்து வீடு கட்டிங்கிறாங்க அந்த.
ரோடு தார் ரோடு போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த ம மயானத்தில் அது வந்து எங்களுக்கு மீட்டு கொடுக்க மாதிரி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இன்னும் வந்து அவங்க எடுத்துக்காததுனால திருப்பணம் மனு கொடுத்து பேட்டி கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். ஊர் மக்கள் அனைத்தும் ஜனம் பூரா வந்திருக்கோம்.